வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பனி நேரத்துக்கு இருமல், தும்மல், அந்த நாள்பட்ட சளி இதெல்லாம் முழுமையாக குணமாக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூட்டு வலியை சரியாக்கணும். மூட்டு வலி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலையும் மூட்டு வலி அதிகமாக இருக்குது. இதையெல்லாம் எப்படி குணமாக்கலாம், நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு இது எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க இது. இது வந்து சில பேர் சொல்லுவாங்க கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் கிராமங்களில் வந்து நாங்கள் கண்ணால முருங்கை அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே முள்ளாக தான் இருக்கும். இது தண்டில் வந்து முள் எப்படி இருக்கு பாருங்க, சொர சொரன்னு முள் இருக்கு பார்த்தீங்களா? தண்டுனா போச்சு, அவ்வளோ சுளீர்னு அப்படியே குத்தும். இந்த இலைய வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இலையா பறித்து நம்மளுக்கு தேவையான அளவு பறிச்சிக்கணும். பறித்து அந்த நரம்பு இல்லாமல், பிஞ்சு இலையா இருந்தால் நரம்பு இருந்தால் பரவாயில்ல. இப்போ அது என்ன செய்யணும்னா, இந்த இலையை மட்டும் பறித்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு பட்டை மிளகாய், ஒரு கொட்டை புளின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, புளி, ஒரு பூண்டு பல், நல்லா முழு பூண்டு பல்லாக இருக்கணும். அது கூட தேவையான அளவு உப்பு வச்சு நல்லா இதை வந்து நல்லெண்ணெயில் விட்டு நல்லா நாட்டு, அதாவது செக்கு எண்ணெயாக இருக்கணும், அந்த எண்ணெயில் விட்டு வதக்கி இந்த பட்டை மிளகாய், பூண்டு, உப்பு, புளிக்கொட்டை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி பட்டு போல் வச்சு அரைக்கணும். அரைச்சி சாதத்தை கொழையா வடித்து 3 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடணுங்க. அது மாதிரி சாப்பிட்டா நம்ம நாள்பட்ட சளி, அந்த தும்மல், இருமல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வறட்டு இருமலாக இருமுது பார்த்தீங்களா இது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூட்டு வலி, மூட்டு வலிக்கு வந்து இது அருமையான மருந்து. எப்படின்னு கேட்குறீங்களா? இதை எண்ணெயில் விட்டு, அதாவது கடுகு எண்ணெயாக இருக்கணும், பூண்டு, கடுகு எண்ணெய், இந்த கண்ணால முருங்கை இலை மூணையும் வச்சு ஒன்றுக்கு பாதியாக உடச்சி நல்லா அந்த எண்ணெயை கொதிக்க வச்சு, அந்த எண்ணெய் கொதிக்கும் போது இதை போட்டோம்னாக்கா ஒரு தைலம் மாதிரி வரும். அந்த தைலத்தை வந்து நம்ம தொடர்ந்து குழந்தைங்களுக்கும் போடலாம், பெரியவங்களுக்கும் போடலாம், நம்ம ரொம்ப வயசானவங்களுக்கும் போடலாம். அது மாதிரி போட்டு வந்தால் சன்னமாக அந்த மூட்டு வலி சரியாகிற வாய்ப்பு வந்து நிறையாவே இருக்குது. நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.